ஓசே தீர்க்கதரிசியினுடைய நூலிலே சொல்லப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. இறைவாக்கினர் ஒசேயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறைவசனங்கள் ஒன்று முதல் மூன்று, மேலும் ஏழு முதல் எட்டு, மேலும் பனிரெண்டு. இஸ்ரேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி, அது மிகுதியான கனிகளை தனக்கே தாங்கி நிற்கின்றது. எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ அவ்வளவு மிகுதியாய் பலிபீடங்களை அமைத்தது. எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ அதற்கு இணையாய் சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன. இருமனம் கொண்ட மக்களாகிய அவர்கள் தங்கள் குற்றத்திற்காக தண்டனை பெறுவார்கள். ஆண்டவர் அவர்களுடைய பலிபீடங்களை தகர்த்திடுவார், அவர்களுடைய சிலை தூண்களை நொறுக்கிவிடுவார். அப்போது அவர்கள், நமக்கு அரசன் இல்லை, ஆண்டவருக்கு நாம் அஞ்சி நடக்கவில்லை, அரசன் இருந்தாலும் நமக்கு என்ன செய்வான் என்பார்கள். சமாரியாவின் அரசன் நீர்மேல் குமிழி போல் அழிந்து போவான். இஸ்ரேலின் பாவமாகிய சிலை வழிபாட்டின் உயர்ந்த இடமெல்லாம் அழிக்கப்படும். முள்களும் முட்புதர்களும் அவற்றின் பலிபீடங்கள் மேல் வளரும். அப்போது அவர்கள் மலைகளை பார்த்து, எங்களை மூடிக்கொள்ளுங்கள், குன்றுகளை பார்த்து எங்கள் மேல் விழுங்கள் என்று சொல்வார்கள். நீதியை நீங்கள் விதைத்து கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள். உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று ஐந்து. ஆண்டவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள்.
ஆண்டவரது திருமுகத்தை
இடையராது நாடுங்கள்.
அவருக்கு பாடல் பாடுங்கள், அவரை புகழ்ந்தேத்துங்கள். அவர்தம் வியத்தகு செயல்கள் அனைத்தையும் எடுத்துரையுங்கள். அவர்தம் திருப்பெயரை மாட்சிப்படுத்துங்கள். ஆண்டவரை தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக.
ஆண்டவரது திருமுகத்தை இடையராது நாடுங்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள். அல்லேலூயா.
ஆண்டவரை, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, ஆட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி பத்தாவது பிரிவு முதல் ஏழு வார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். அத்திருதூதர் பன்னிருவரின் பெயர்கள் பின்வருமாறு: முதலாவது பேதுரு என்னும் சீமோன், அடுத்து அவருடைய சகோதரர் அந்திரேயா, செபதேயுனுடைய மகன் யாக்கோபு, அவருடைய சகோதரர் யோவான், பிலிப்பு, பர்த்தலேமேயு, தோமா, வரித்தண்டினவராகிய மத்தேயு, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாஸ் இஸ்காரியோத். இயேசு இந்த பன்னிருவரையும் அனுப்பிய போது அவர்களுக்கு அறிவுரையாக கூறியது: பிற இனத்தாரின் எப்பகுதிக்கும் செல்ல வேண்டாம், சமாரியாவின் நகர் எதிலும் நுழைய வேண்டாம். மாறாக வழி தவறி போன ஆடுகளான இஸ்ராயல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஓசே ஆகமத்திலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற வாசகத்தை இந்த நாட்களிலே வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஓசே இறைவாக்கினர் கூறுகின்றார், இரு மனம் கொண்ட மக்கள் அவர்கள், ஆதலால் அவர்கள் தண்டனை பெறுவார்கள் என்று கூறுகின்ற வாக்கை நாம் இங்கு படிக்க பார்க்கின்றோம். இரு மனம் கொண்டவர்கள். இந்த பிளவுபட்ட மனம் என்பது கிறிஸ்தவனுக்கு ஆகாத செயல். மனம் பிளவுபடுமேயானால் அந்த மனம் தீய மனமே. அந்த மனதிலே ஆண்டவர் குடியிருப்பதில்லை என்பதுதான் உண்மை. மனம் பிளவுபடுவதற்கான காரணம் என்ன என்று நாம் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது, நம்முடைய மூத்தோர் சொல்லுவார்களே, ஆற்றிலே ஒரு கால் சேற்றிலே ஒரு கால் என்பது போல, இன்றைக்கு குளிக்க போய் சேற்றை பூசிக்கொண்டு வந்த கதை போல, கடவுளை நம்புகின்றேன் என்று சொல்லுகின்ற மக்கள் நம்மிலே பல பேர் கடவுளையும் நம்புகின்றார்கள், அந்த கடவுள் படைத்த படைப்பு பொருட்களையும் நம்புகின்றார்கள். எனவேதான் இன்றைக்கு மனிதர்கள் அங்கா இங்கா என்று அலைமோதி திரிவதை நாம் பார்க்கின்றோம். மன உறுதிப்பாட்டோடு பற்றுறுதியோடு ஒரே மனம் உள்ளவர்களாய் இன்றைக்கு வாழ்ந்து வருகின்றோமா என்பது ஒரு கேள்வியாகவே மாறிப்போய் நிற்கின்றது. இந்த பிளவுபட்ட மனதினால் தண்டனை தீர்ப்பை தானே தனக்கென வருவித்துக் கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மையாய் அமைந்திருக்கின்றது. இந்த பிளவுபட்ட மனதினால் எந்த மனிதனும், அந்த பிளவுபட்ட மனம் கொண்ட மனிதர்கள் யாருமே நிச்சயமாய் மீட்பு பெற இயலாது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் பழைய நிலைக்கு நாம் சென்று விடுகின்றோம். அன்றைக்கு ஒரு காலத்தில் கடவுளை அறியாத நிலையிலே வாழ்ந்த போது நாம் எல்லாவற்றையும் நம்பிக்கொண்டிருந்தோம். படைக்கப்பட்ட எல்லா பொருளையுமே நாம் என்ன செய்து கொண்டிருந்தோம்? வழிபட்டு கொண்டிருந்தோம். ஆனால் எப்பொழுது ஆண்டவரால் தொடப்பட்டு, ஆண்டவரால் அழைக்கப்பட்டு, ஆண்டவரால் அபிஷேகம் செய்யப்பட்டோமோ அப்பொழுது அவர் ஒருவரே என்கின்ற அந்த மனநிலையோடு வாழத்தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இதற்கு மாறாக ஆண்டவரை நம்பி ஏற்று விசுவசிக்கின்ற மக்களாகிய நாம் பிற பஞ்சபூதங்களிடம் நாம் திரும்பிச் செல்ல எத்தனிக்கின்றோம் என்று சொன்னால் மீட்பு எப்படி நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? மாறாக நாமே நமக்கு தண்டனை தீர்ப்பை வருவித்துக் கொள்கின்றோம் என்பதுதான் உண்மையாகும் என்பதைத்தான் ஓசே இறைவாக்கினர் அன்றைக்கு அந்த மனித கூட்டத்தை பார்த்து கண்டித்த அந்த வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கும் பொருந்துவதாகவே அமைந்திருக்கின்றது. மக்கள் இரு மனம் கொண்ட மக்களாயிருக்கின்றார்கள், ஆதலால் அவர்கள் தண்டனை பெறுவது உறுதி என்று சொல்லுகின்ற இந்த வார்த்தைகள் இன்றைக்கும் பொருத்தமானதாகவே அமைந்திருப்பதை எண்ணி பார்த்து அந்த பிளவுபடாத மனதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த ஒரு மனநிலையோடு நம்மை ஆண்டுடைய பாதத்திலே அர்ப்பணித்து அவருடைய அருள் கேட்போம். அவர் ஒருவராலேயே நமக்கு மீட்பு அருள முடியும் என்கின்ற இந்த உறுதிப்பாட்டோடு வாழ்விலே பயணப்படுவோம், இறையருள் பெறுவோம். இணைந்திருங்கள், கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.